ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan dhandapani. So நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம், சீவகனாகிய இந்த குழந்தை வந்து அவருடைய தாயால் விசையை அப்படிங்கிறவங்க பெற்றெடுக்கிறாங்க. ஆனால் அவங்களால அதை வளர்க்க முடியல. அவங்கள வந்து ஒரு கூன் உருவம் போட்டு ஒரு தெய்வம் வந்து அவர்களை ஒரு தவசாலைக்கு கொண்டு போய் விடுறாங்க. ஸோ அதை பார்த்துருந்தோம். அந்த குழந்தையை கந்துக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வணிகர் வந்து தன் குழந்தையாகவே எடுத்துகிட்டு போய் தன்னுடைய மனையாளான சுனந்தை அப்படிங்கிறவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் போன பதிவில் பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியை அப்படி பார்க்கலாம். எப்படி வருதுன்னா, நல்ல தேன் சிந்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாகவும் பூத்து குலுங்கக்கூடிய மலர்களை மாலையாக சூடியவளும், நல்ல கூரிய வாழ்வோல் இருக்கக்கூடிய கண்களில் மை பூசியவளும், மிகுந்த அழகுடைய ஒரு மயில் போல் இருக்கக்கூடிய அந்த சுனந்தை அப்படின்னு சொல்லக்கூடியவ தன்னுடைய மகனுடைய பிரிவை எண்ணி வருந்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தன் மகன் இறக்கல, தன் மகன் உயிரோடு வந்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சந்தோஷத்தோடு அப்படியே திளைச்சிருந்தாள். அவளுடைய அந்த துக்கமெல்லாம் அப்படியே கரைஞ்சு போச்சு அந்த குழந்தைய பார்த்த உடனேயே. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெற்றோர் எப்படி தங்களுடைய குழந்தைய ராப்பொழுதுலையும் கூட கண்ணொட்டாமல் அந்த கண்ணு தூங்குனா குழந்தை ஏதாவது அசங்கிருமோன்னு அந்த குழந்தைய வந்து இப்படி பார்த்து பார்த்து இருப்பாங்களே, அதுபோல் அந்த பார்த்து பார்த்து அந்த குழந்தைய இப்படி வளர்த்த அந்த சீவகனான அந்த குழந்தையினுடைய நிலை என்ன அந்த வீட்டில் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து சொல்கிறார். சரிங்களா? கொள்கின்ற காலனே பயப்படக்கூடிய அளவுக்கு யமதர்மனே கொள்கின்ற காலனே பயந்து அஞ்சி நடுங்கக்கூடிய அளவுக்கு கூரிய வாளையுடைய மிகுந்த வலிமை வாய்ந்த கைகளை உடைய கந்துக்கடனும், கணவன் சொல்லுக்கு மறுசொல் சொல்லாத சிறந்த கற்புடைய சுனந்தையும், எல்லா பெருமைகளும் நல்லறிவு கூர்ந்த பெரியவர்கள் புடைசூழ அந்த குழந்தைக்கு சீவகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வைக்கிறாங்க. இந்த சீவகன் அந்த குழந்தைக்கு வந்து மிகுந்த பாசத்தோடு அந்த தாய் வந்து தன்னுடைய மார்பில் பால் ஊட்டுறதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, எப்படி திருமால் வந்து பிறந்தது ஒரு இடத்துல, அவர் பிறந்தது ஜெயிலு, அப்பா அம்மா வேற. ஆனால் வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய நந்தகோபாலனுடைய மகனாக பிறந்தார். அதுபோல் இந்த சீவகனுடைய தாய் தந்தையர் வேற யாரோ, ஆனால் வளர்றது இந்த இடத்துல. அப்போ அந்த திருமாலுக்கு ஒப்பாக இந்த குழந்தை வந்து இன்னொரு தாய்கிட்ட பால் குடிச்சு இன்னொரு வீட்டில் மகனாக அந்த குழந்தை வந்து வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலா எப்படி இந்த வானத்தில் வந்து இந்த நிலா இளம் பிறை நிலா எப்படி இப்படியே அழகாக வளர்ந்துட்டே வந்துக்கிட்டே இருக்கும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அப்படியே அழகாக அந்த பிறை நிலா அப்படியே வளர்ந்து வர மாதிரி இந்த குழந்தை வந்து மிகுந்த அழகோடு அப்படியே வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்ததாம். அந்த குழந்தையை பார்த்துக்கிறது தாய் மட்டும் இல்லை, நிறைய அணிகலன்கள் பூட்டிய 5 செவிலித்தாய்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து எப்பவுமே பாதுகாவலாக இருந்துக்கிட்டே இருந்தாங்களே. எந்த விதமான குறையும் இல்லாமல் அந்த குழந்தை செவிலித்தாய்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம்.
தங்கத்தினாலான தரையில் நல்ல ஒளி சிந்தக்கூடிய பல முத்துக்கள் பதித்த வண்டியை ஓட்டி அந்த குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருந்துதான். தங்கத்தினாலான தேர் உருட்டி விளையாண்டுதான், தங்கத்தினாலான யானைகள் வச்சு விளையாண்டுதான். இதெல்லாம் பார்க்க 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 அவர்களுடைய அந்த சந்தோஷம் தாங்க முடியாமல் இல்லை என்று வருபவர்களுக்கு குவிந்த செல்வத்தை வாரி வாரி தினம் தினம் கொடுத்தாங்களாம். இல்லைன்னு நீ என்கிட்ட வந்துட்டேன்னா நீ இந்த இல்லைங்கிற ஒரு பேச்சு உன் ஆயுசுக்கு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி வாரி வாரி அந்த குழந்தையை பார்த்த அந்த சந்தோஷத்தில் தங்களுடைய செல்வங்கள் எல்லாம் வாரி வாரி அவர்களுக்கு கொடையாகவும் தானமாகவும் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த குழந்தை எப்படி இருந்தான் பார்க்கறதுக்கு நல்ல விரிந்து அழகாக அப்படி இருக்கக்கூடிய செக்கசெவேர்னு இருக்கக்கூடிய அந்த தாமரை போலவும், நல்ல அந்த வானத்தில் வளர்ந்து வரக்கூடிய அந்த குளிர்ந்த நிலவு போலவும், யாரை பார்த்தாலும் கொள்ளக்கூடிய அளவுக்கு அழகாக இருக்கக்கூடிய சிங்கக்குட்டி போலவும் பார்க்கறதுக்கு இருந்துதான். இந்த உலகமே பாராட்டி பெருமை பேசக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தையினுடைய நிலை அப்படிங்கிறது இருந்துதான். எந்த விதமான தெய்வ குறைகள்னால குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல் உபாதைகள் எதுவுமே வராத அளவுக்கு அந்த குழந்தை வந்து அவ்வளோ பொத்தி பொத்தி பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் அந்த குழந்தையை வச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். தினம் தினம் மணியும் முத்துக்களும் மாசற்ற பொன்னும் பவளமும் அணிகலன்களும் மழை போல இல்லை என்று வந்தவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய அந்த கந்துக்கடனை பார்ப்பதற்கு கற்பகத்தரு அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பக மரம்னு சொல்லுவாங்களா, கேட்ட வரமெல்லாம் கொடுக்கக்கூடியதுன்னு அந்த கற்பகத்தரு போல இருந்தாராம் கந்துக்கடன். அவனுடைய மனையாளான சுனந்தை வந்து அந்த கற்பகத்தருவை சுற்றி இருக்கக்கூடிய காமவல்லி கொடி போல இருந்தது. என்ன ஒரு அழகாக எழுதியிருக்காங்க பாருங்களேன். அப்படி இருந்தான். அப்போது அந்த குழந்தை வந்து அப்படியே தினம் தினம் அப்படியே வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது சரியாக அதுக்கு வந்து பள்ளி பருவம் போகக்கூடிய அந்த ஒரு வயசும் வந்து சேருது. அப்போது போதிசத்துவனின் அருட்செல்வம் போல, எப்படி சொல்கிறாங்க பாருங்க, போதிசத்துவரின் அருட்செல்வம் பெற்றவர் போற்றார் போல இந்த உலகமே ஒரு காலத்தில் புகழ்ந்து பேசிய பிரம்மதேவனனுடைய மகனான சுயம்பு மனுவை போல இந்த சீவகன் வந்து நல்லா அந்த வளர்ந்திருந்தானா. எங்க பள்ளி பருவம் போகக்கூடிய சில சின்ன பையன், ஒரு அந்த காலத்தில் வந்து 5 வயசுல 6 வயசுல பள்ளிக்கு அனுப்புவாங்க. அந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஓமை எப்படின்னா பிரம்மதேவனுடைய மகனான சுயம்பு மனுவை போல அந்த சீவகன் அப்படிங்கிறவர் வந்து பார்க்கறதுக்கு இருந்தாராம். நல்ல அழகான தன்னுடைய தாயாரினுடைய வார்த்தை கேட்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மையோலை மேற்கொள் அப்படிங்கிறாங்க. மையோலைனா மையினால் எழுதப்பட்ட ஓலை, வேற ஒன்றும் இல்லைங்க, பாடம் படிக்க போ அப்படின்னு சொல்லக்கூடியதற்குண்டான ஓமை தான். ஸோ மையோலை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த கொடுமை கொடுக்கக்கூடிய அந்த வளைந்த அம்பு எப்படி இருக்கும் அதுபோல் நல்ல திரண்ட தோள்களை உடைய கந்துக்கடன் அவரும் நல்ல சிவந்த வாழ்வோல் இருக்கக்கூடிய அழகான கண்களை உடைய சுனந்தையும் யாழ் போன்ற இனிமையான மழலை மொழி பேசக்கூடிய சீவக சேய்க்கு மயில் போன்ற என்னென்னலாம் ஓமை பாருங்களேன், மயில் போல இருக்கக்கூடிய எளிய குழல் அணிந்த காது குழல் அணிந்த சரஸ்வதி தேவிக்கு இப்படி மயில் போன்ற எழிலுடைய குழல் அணிந்த காதுகளை உடைய கலை செல்வியின் கலை இன்பம் வந்து உனக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி பாடம் படிக்கிறதுக்கு அனுப்ப போகிறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, இதுதான் நடக்க போதீங்க. அதையும் எப்படி அனுப்புகிறாங்கங்கிறது முக்கியம். இங்கே பாருங்களேன், சிறந்த பொன்னும் மணியும் முத்துக்களும் தங்க காசுகளும் குறுமணி அளவு எல்லா பரப்பரிசியும் எல்லாத்தையும் இப்படி பரப்பி வச்சு தங்கத்தினால் ஒரு இருக்கை செஞ்சு அந்த தங்கத்தினால் அந்த இருக்கையில் அமர்ந்து தங்கத்தில் ஓலை செஞ்சு தங்கத்தில் ஊசி செஞ்சு அதில் எழுத்து எழுதி அந்த குழந்தை வந்து படிக்கிறதுக்கு அனுப்பிச்சு விட்டாங்களா. ஸோ முதல் எழுத்து வந்து அப்பா மடியில் உட்காந்து யார் மடியில் உட்காந்து எழுதுவாங்களே, நம்ம வந்து வழக்கம் வச்சுருப்பாங்களே, அதுபோல் எல்லாமே தங்கம். அதில் அந்த பையனை வந்து தங்க ஊசியில் எழுதி அந்த பையனை வந்து படிக்கிறதுக்கு அனுப்பி வச்சாங்களாம். அந்த பையன் போய் இந்த உலகம் என்னென்னலாம் நல்ல அறிவு கொடுக்க முடியுமோ அத்தனை அறிவையும் வந்து அவனுக்கு கிடைக்க பெற எந்த விதமான ஒரு களங்கமும் இல்லாமல் அத்தனை நல்லறிவுகளையும் அவன் வந்து படித்து முடிக்கிறான். பாடங்கள் அத்தனையும் படிக்கிறான். எல்லா விதமான போர்க்கலைகளையும் வந்து அவன் கைதேற கற்று இது பண்ணுறான். காமனே மயங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு இசைக்கலையில் வந்து சீவகன் மிகுந்த கைதேர்ந்த ஒரு ஆடவனாக மாறி அந்த இடத்துல நிற்கும் பொழுது இந்த நிலமடந்தை, இந்த மண், இந்த நிலமடந்தையே வந்து அவனுடைய வெற்றி திலகமாக அவன் நெத்தியில் இருக்கக்கூடிய அளவுக்கு யாருக்குமே வந்து ஒரே பொட்டு அவனை குறை சொல்ல முடியாத அளவுக்கு மிகுந்த அழகும் திறமையும் வாய்ந்த ஒரு ஒரு பையனாக வந்து அவன் அப்படியே உருமாறி நிற்கிறான். ப்ராக்டிக்கலாக சச்சந்தனை கேட்ட மாதிரியே இருக்குல்ல, அதே மாதிரி தான் சீவகனும். ஸோ என்ன சொல்கிறது, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, அப்படி தானே இருக்கும். அப்போ அப்படி இருந்து அந்த சீவகனை பார்த்து இருக்கும் பொழுது மின்னல் கீற்று போல், எவ்வளோ ஒல்லி அப்படி லேசாக மெல்லிசாக இருக்கும், அதுபோல் மின்னல் கீற்று போல உடை அணிந்த அழகிய பெண்கள் வந்து சீவகன் மேலே இருக்கக்கூடிய காதல்னால உடலில் பசலை பூத்து தன்னை என்ன சொல்கிறது, குங்குமம் பதித்த அந்த திரண்ட தோள்களை உடைய சீவகனை நினச்சி பால் கூட அருந்தாமல் தன்னுடைய கன்றை எப்படி தன்னுடைய இந்த தாய்ப்பசு பாதுகாப்பாக அப்படி வச்சு வச்சு பயத்திலேயே பார்த்துக்கிட்டே இருக்கும், அது என்ன ஆயிருமோ என்ன ஆயிருமோன்னு. அதுபோல் அந்த சீவகனை நினச்சி அந்த காதலில் பசலை நோய் வந்து அந்த பெண்களெல்லாம் அப்படி வாடி வதங்கி அந்த இடத்துல இருக்க, அங்கிருந்தவங்க அல்குல் விலை கூறும், அதாவது விலை மாதரை சொல்கிறாங்க, அல்குல் விலை கூறி தரத்தக்க வேல் விழி அடைந்த மாதர்களும் நல்ல இன்னிசை பேசக்கூடிய அந்த அளவுக்கு அழகிய அந்த ஓசையும் நல்ல சொற்களையும் பேசக்கூடிய அந்த பெண்களும் நித்தம் அந்த கூறிய வேல் உடைய வேல் ஏந்திய அந்த சீவகனை வந்து எந்நேரம் அந்த மனசில் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்களாம். அவனுடைய அழகுலையும் திறன்லையும் அப்படி மயங்கி ஒரு பொண்ணு கூட அந்த இடத்துல அவனை நினைக்காத பொண்ணே இல்லைங்கிற அளவுக்கு எழுதியிருக்காங்க. இப்படிப்பட்ட சீவகனுக்கு தன்னுடைய ஆசிரியர், அதாவது அவர் எப்படி சொல்கிறாங்கன்னா, அமுத வெள்ளம் கொட்டி குவித்தது போல, அமுத வெள்ளம் கொட்டி குவித்தது போல தான் கற்ற அனைத்து கல்விகளையுமே முழுக்க சீவகனுக்கு வந்து தேனுண்டு மொய்க்கும் மலர் மாலை சூடியவனும் ஊனை சுவை பார்க்க தைக்கும் ஒளி பொருந்திய வேலை ஏந்திய சீவகனுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த பிறகு அந்த ஆசிரியர் மேலும் உனக்கு ஒரு உண்மை சொல்வேன் கேட்பாயாக அப்படிங்கிறார். இந்த உண்மை நமக்கும் பொருந்தும், சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீதி நூட்கள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படிங்கிறத தீர படித்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணிய பிறகு அந்த ஆராய்ந்த அந்த நூட்கள் சொல்லக்கூடிய நல் வழியிலே சென்று தீமையை விலக்கி இருக்கக்கூடிய மிகுந்த அழகு பொருந்திய அந்த செம்பருத்தி நிறம் போல இருக்கக்கூடிய அருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்க பெறும் பொழுது, ஸோ தீய வழியில் எதுவுமே செல்லாமல் நல்வழியில் அந்த நூட்கள் சொல்லவும் பெரியவர்கள் சொல்லக்கூடிய எல்லா நல்ல வழிகளை மட்டும் அலசி ஆராய்ந்து பார்த்து நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு தீயதையெல்லாம் ஒதுக்கிய பிறகு நீ இருக்கக்கூடிய நிலை வந்து அந்த தாமரை இதழ் போல் இருக்கக்கூடிய அந்த அருகப்பெருமானுடைய ஆசி உனக்கு முழுக்க கிடைக்க பெறும் பொழுது நீ எப்படிப்பட்டவனா இருப்ப அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெறிகளுக்கும் எல்லா உயிர்களுக்கும் உணவளித்தது போல ஆகக்கூடிய அந்த ஒரு நிலையில நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து நீ எல்லாத்துக்கும் மேலே இருப்ப, உன்னை அண்டி யார் வந்தாலும் அவர்களுக்கு என்ன வேணுமோ அவர்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நெறியானாலும் சரி, உயிர்களுக்கு உணவளிப்பதானாலும் சரி, அதை தவிர மித்த என்ன இருக்குது? ஸோ அதுபோல் நீயும் வந்து அந்த இடத்துல இருப்ப. இப்போது பெரியவர்கள் யார்? அறிவில் முதிர்ந்தவர்கள். ஸோ அவர்கள் சொல்வதை கேட்டு தீயது எது அப்படின்னு அவர்கள் சுட்டி காட்டுகிறார்களோ அது எல்லாத்தையும் விட்டு உன்னுடைய ஐம்புலன்களினுடைய அந்த ஆசைகள், மெய்வாய் கண்மூக்கு செவின்னு சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இச்சைகளில் வந்து நீ ஈடுபடாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளை தவ வழியில் செலுத்தும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இன்பக்கடலில் வந்து சேரும். அப்படி இல்லாமல் இந்த ஐம்புலன்கள் வழி சென்று அதனுடைய இன்ப வழியில் சேர்ந்து போனேன் அப்படின்னு சொன்னால் வேதனையுடைய அந்த துன்பக்கடலில் வந்து நீ நீந்தி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். கூற்றன், அதாவது யமதர்மன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கூற்றன் இதுபோல் இருக்கக்கூடிய தவறான வழிகள் எல்லாம், இந்த பூ உலகில் என்னென்னலாம் தவறான வழிகள் இருக்கோ அதையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து இதெல்லாம் மக்களுக்கு கொடு, இதனால் வந்து இவர்களுக்கு தீர்க்க முடியாத நோய்களெல்லாம் அவர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நடக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் போகக்கூடிய பாதைகள் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நிறைய தடுப்புகள் வச்சிருக்கிறாரு. இதில் என்றைக்குமே சிக்கிறாத, இதை வந்து நீ இது சரி இது தவறுன்னு சரியாக ஆராய்ந்து பார்த்து தவறையெல்லாம் ஒதுக்கி தவ வழியில் நேராக நின்று இந்த துன்பங்கள்லிருந்து வீடுபட்டு வெளியே வரும் பொழுது உனக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாத நல்லதொரு வாழ்வு அப்படிங்கிறது உனக்கு அமையும். இப்படி இல்லாது இருக்கக்கூடியவர்கள் துன்பப்படுறாங்க பார்த்தியா, அது வந்து உன்னை வந்து சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆப்வியஸ்லி சேராது. ஏன்? தீயதனை விளக்கி நல்லது பக்கம் போகும்பொழுது தீயவர்கள் அனுபவிக்கக்கூடிய தீய பலன்கள் எது நம்மை வந்து சேராது இல்லையா? ஸோ அதை தான் அவரும் அந்த இடத்துல சொல்ல வர்றார். இந்த மனித பிறப்பானது கிடைக்கற்கரிய அந்த அமிர்தம் போடக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மனித பிறப்பு எதற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள் மேலே எல்லாத்தையும் முழுக்க அதை எல்லாத்தையும் நீக்கி தவ வழியில் நின்று அறத்தின்படி சென்று பிறவாநிலை அடைவதற்காகவே இந்த உடலாகியதை நீ பயன்படுத்த வேண்டும். அதை விட்டு போட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த உடலில் இருக்கக்கூடிய புலன் இன்பங்கள் எல்லாத்தையும் முழுசும் அனுபவித்து கடைசியில் எரிகாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுடுகாடை போய் அடைஞ்சு சேர்றாங்க. அந்த சுடுகாட்டில் அவர்களுடைய உடல் எரிந்து சாம்பலாகக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் அந்த இடத்துல வந்து நின்று, அடடா இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டேனே, இதுக்காகத்தான் இங்கே வந்தேனா, இதற்கு இவ்வளோ ஒரு அருமை பொருந்தி அந்த உடலை இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவதனால ஒரு பயனும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அறம் சொல்லித்தரேன், தவ வாழ்வு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி நீ முரசு கொட்டி பேசியும் பயனில்லை. இல்லை அவர்கள் வந்து நான் நரகத்துக்கு தான் போகிறேன், எனக்கு இதெல்லாம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்ட்ட நான் இந்த தவச்செயலை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது பயன் இருக்கா? எந்த பயனும் கிடையாது. எப்படி ஒரு குழந்தை வந்து ஆணும் பெண்ணும் சேரி அந்த வயத்தில் வந்து பெண்ணினுடைய வயத்தில் மாணிக்கம் போல ஒரு கரு உருவாகி அந்த கரு வந்து வளர்ந்திருந்து குழந்தையாக வந்து அது வளர்ந்து ஒரு இளக்காலை பருவம் வந்து முதிர்ந்து தன்னுடைய அந்த வயசாகி கடைசியில் செத்து போகுது இல்லையா? ஸோ இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தும் தெளியாததுனால, தெளியல அப்படின்னு சொன்னால் அதனால என்ன பயன் இருக்குது? அப்போது நம்மளுடைய இந்த இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு வயல்வெளி போல சொல்கிறார். இந்த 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 உடல் இருக்குல்ல, இது வயல் போல இருக்கக்கூடிய உடலை வந்து மேயக்கூடிய அந்த மிருகங்களாக இருக்கக்கூடியது உன்னுடைய பிணியும் மூப்பும். ஸோ நோயும் நம்மளுடைய வயசு அப்படின்னு வயசாகக்கூடிய அந்த ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ இந்த வயலை வந்து மேயக்கூடியதற்குண்டான மிருகங்கள் என்ன? பிணியும் மூப்பும். இந்த பிணியும் மூப்பாகி இந்த மிருகங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு வேலி யாருனால போட முடியும்னா உன்னால் மட்டும்தான் போட முடியும், வேற யாருனாலையும் போட முடியாது அப்படின்னு சொல்லி நிற்க, இத்தனையும் தன்னுடைய குருவனுடைய அந்த உபதேசங்கள் எல்லாம் கடைசி உபதேசம் எல்லா வித்தையும் கற்று முடிச்சதுக்கப்புறம் கொடுக்கக்கூடியதான் ஞான உபதேசம் அப்படிம்பாங்க. அந்த ஞான உபதேசத்தை தான் இப்போ தர்றார். தந்து முடிச்சோன்னே நல்ல சூரியன் போல ஒளி பொருந்தி அந்த சீவகன் வந்து எல்லாத்தையும் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு தங்க ஒரு தங்கம் எப்படி தக தகான்னு மின்னும், ஸோ அதுபோல் இருக்கக்கூடிய மதுர்சுவருடைய சமசரவணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகத்திருமான் சமவசரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகப்பெருமான் திருக்கோயிலில் போய் அவர் வந்து சரணடைகிறார். இப்போ நம்ம கோயில் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த இங்கே கட்டி வச்சிருக்கிற கோயிலெல்லாம் கிடையாது. இவர்கள் தவ வழியில் வாழக்கூடிய சமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, இங்கே கோயிலெல்லாம் கிடையாது. சமணர்கள் எல்லா இடத்துலையும் வந்து அவர்கள் எல்லாத்தையும் இயற்கையாகவே வந்தவர்கள் கோயிலாக சாமியாக பார்க்கக்கூடிய அந்த திறம் வாய்ந்தவர்கள் தான் அவர்கள். ஸோ அவங்க தான் சமணர்கள். ஸோ அவங்களுக்கு கோயிலெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல அவர்கள் கோயில்னு சொல்லக்கூடியது எது? நம்மளுடைய உடல் தான் இந்த இடத்துல கோயில். அவங்க அதுதான் முன்னாடியே சொன்னாங்க, தவ வழியில் செல்லு, தவ வழியில் செல்லுன்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம் அதுதான். இதை உணர்ந்த அந்த சீவகன் உடலாகி அந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய அந்த அருகப்பெருமான், அருகன் அப்படின்னு சொன்னால் உருவமற்றது அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து நேற்று அவதூத கீதை பார்த்தோம், நிறைய அந்த ஞான உபதேசங்கள்லாம் வசிஷ்டர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் யோக வசிஷ்டம் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஸோ இறைவன் அரூபமானவன், அதே கான்செப்ட் தாங்க இங்கே. அதுக்கு பேர் தான் அருகப்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடியது, உருவமற்றவன் அப்படின்ட்டு, பிரம்மம் அப்படின்னு சொல்கிறோம்ல அதுதான். ஸோ அந்த அருக திருக்கோயிலில் போய் அவர்கள்ட்ட முழுசும் சரணடைந்து நிற்கும் பொழுது தான் யாரு அப்படின்னு சொல்லி சீவகன் உணர்ந்து கொண்டான். தன்னுடைய இந்த பூமிக்கு வந்ததனுடைய அந்த ஊழ்வினை பயன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகு இதற்கு மேலே பற்று அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. முழுக்க அந்த ஆனந்தமான ஒரு நிலையில் வந்து அந்த சீவகன் அப்படியே நின்றுட்டே இருந்தானா. எப்படி அந்த இன்ப வீடு அப்படிங்கிறத அடைந்து நித்தம் அப்படியே சுகமான ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில் சீவகன் அப்படியே இருக்க, நல்ல அறங்களுக்கு தலைவனாகி அருக சரணம், சித்த சரணம், சாது சரணம், தன்ம சரணம் ஆகிய 4 சரணங்களை அடைந்து புகழ்மிக்க தன்னுடைய குலப்பெருமைக்கு உண்டான கழல் அணிந்த கால்களை உடைய சீவகன் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இழிந்த இல்லற வாழ்வு மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை முழுக்க வெறுக்கிறான். வெறுத்தது மட்டுமல்லாமல் இந்த உலக வாழ்க்கை தனக்கு என்னென்னலாம் சுகங்கள் தந்து இந்த இல்லற வாழ்க்கையோடு இருக்க முடியுமோ அதையும் என்ன அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடியுது. ஸோ இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். இங்கே முக்கியமாக நம்ம நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சீவகன் இந்த இடத்துல ஒரு ஜீவன் முக்தராக அந்த இடத்துல நமக்கு வந்து திருத்தக்க தேவர் சுட்டி காட்டுறார். காரணம் என்னென்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாயை அப்படின்னும் இந்த உடலில் இருக்கக்கூடிய இன்பங்கள் பொய் அப்படிங்கிறதையும் உணர்ந்த சீவகன் தனக்குன்னு ஒரு கடமை இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க பின்னாடி வரும், அது அடுத்த கதையினுடைய தொடர்ச்சியில் வரும். கடமை இருக்குன்னு தெரியும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில் சராசரியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து இந்த உலக இன்பங்களை அனுபவித்த போதிலும் அது மேல் பற்றில்லாமல் இருக்கக்கூடிய அந்த திறமையை அந்த ஆசிரியரினுடைய அருளாசியினால் அந்த இடத்தில் பெறுகிறான் அப்படிங்கிறத இதிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது எப்படி சீவகன் அடைந்தார்? தவ வாழ்விலையும் இந்த வாழ்வு பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வினால, அதை உணர்ந்ததையினால அடைந்தார். இதுதான் இங்கே டேக்அவே வந்து இதுதான். கதை எல்லாத்தையும் விட்டாலும் கூட கடைசியாக சொல்லப்பட்ட அந்த மெசேஜுங்கிறது இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், இவங்களை போலவே நம்மளும் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நெறி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான முக்கியமான விஷயம். ஓகே, நான் இவ்வளோ தூரம் மெசேஜ் சொல்லி ரொம்ப போர் அடிக்க விரும்பல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதுதான் இன்றைக்கு உண்டான வீடியோ. நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு வந்து இப்போ ஒரு ட்விஸ்ட் வைக்க போகிறார் சீவகனுடைய வாழ்க்கையில். இப்போ ஒரு மேஜரான ஒரு ட்விஸ்ட் வரப்போது, அது நாளைக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளை சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.